Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் மனம் பக்குவமடைய வேண்டியதாய் இருக்கிறது. அதை நீ கற்க வேண்டும் என்பதற்கே இத்தனை நிகழ்வுகள். அமைதியாய் ஒரு விஷயத்தை கையாளும் பண்பு என்பது அறிவுடையில் விளங்கும் சிறந்த பண்பு. உனக்கு எதிரான சதிகளும் விதிகளும் எத்தனை நடந்தாலும் முதலில் நீ பதற்றப்படாமல் பயப்படாமல் இரு. எதிர்த்து போராடுவதும் உன் சாமர்த்தியத்தை காட்டுவதும் இரண்டாம் பட்சம். முதலில் எப்படி சுமூகமாக தீர்ப்பது என்பதை யோசி. ஒரு பாத்திரத்தை நீ தண்ணீரில் அழுத்தினால் கீழே செல்வது போல் இருக்கும், ஆனால் இரு மடங்கு மேலே வந்துவிடும். இதுவே அதை தண்ணீரில் வைத்து அழுத்தாமல் பார், அதில் குறிப்பிட்ட அளவு தண்ணீர் வந்தவுடன் தானாகவே கீழே சென்றுவிடும். அதுபோலத்தான் உன் சூழ்நிலைகளும் பிரச்சனைகளும் பற்றியே கவலைப்பட்டு கொண்டிருந்தால், உன் மனதை பாரமாக்கிக் கொண்டே இருந்தால், நீ எத்தனை அழுத்தம் தருகிறாயோ அத்தனை மடங்கு உன் பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்துவிடும். அதற்கு மாறாக நடப்பதெல்லாம் நடக்கட்டும், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று மனதை லேசாக வைத்துக் கொண்டால் ஒரு கட்டத்தில் உன் பிரச்சனைகள் தானாகவே அமர்ந்துவிடும். இதை புரிந்து கொண்டு செயல்படு. எதை பற்றியும் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாயிரு. உன்னை எரிச்சல் ஊட்டும், உன்னை கோபப்படுத்தும் விஷயங்களை அடுத்தவர்கள் உன் முன்னால் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களின் செய்கைகள் உன்னுடைய கோபம், எரிச்சல், வெறுப்பு உச்சத்தில் கொண்டு போய்விடுகிறது. ஆனால் கவலைப்படாதே, உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. நாளை நல்லதொரு விடியலில் உன் அம்மா உனக்கு தரும் நற்செய்தி, நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பம் நாளை ஏற்படும். உன் வாழ்க்கையில் அந்த திருப்பம் இருளை நீக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு நாளை எழு, வெற்றி உன்னிடத்தில் வந்து சேரும். இதுவரை எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதற்கான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகிறது. துன்பப்பட வேண்டிய அனைத்து விஷயங்களையும் நான் உன்னிடம் இருந்து விலக்கிவிட்டேன். மேலும் என் பிள்ளைகளை துன்பப்படச் செய்ய மாட்டேன். சில நேரங்களில் வாழ்க்கையில் தடங்கல்கள் ஏற்படுவது போல இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று நினைக்காதே, வெற்றியின் படிக்கட்டுகள் என்று நினைத்துக்கொள். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். சாதிப்பதற்கு நிறைய உள்ளது. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தால் போதாது. நமக்கு எந்த சூழ்நிலையிலும் வழி உண்டு. சாமர்த்தியம், திறமை மற்றும் பல வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் இருந்துவிடக்கூடாது. உனக்குள் உள்ள சக்திகளையும் திறமைகளையும் வெளிப்படுத்தும் தைரியம் வேண்டும்.
உன் எதிர்காலம் உன் கையில். உன்னை யார் முன்னும் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன் அம்மா நான் இருக்கிறேன். நீ எதற்கும் கலங்காதே. நீ இதுவரை என்னிடம் வரமாக கேட்ட அனைத்தையும் நான் தருகிறேன். கை நிறைய பெற்றுக்கொண்டு மன நிறைவோடு உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். என் வாழ்க்கையில் இதுவரை கிடைத்த நட்புகளும் உறவுகளும் வேதனைகள் ஏற்படுத்துவதாகவே அமைந்துள்ளது. அப்படி வேதனைப்படுத்தக்கூடிய வாழ்க்கைதான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையே வலியும் போராட்டமாய் சென்று கொண்டிருக்கிறது. என்னையோ என் மனதையோ யாரும் புரிந்து கொள்வதே இல்லை என என்னிடம் புலம்புகிறாய். அதற்கு நீ வருத்தப்படுவதையும் நான் விரும்பவில்லை. என் பிள்ளையின் நிம்மதிதான் உன் தாயின் நிம்மதியும் கூட. நல்ல வாழ்க்கையை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள், ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் ஜெயிப்பார்கள். நீ வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டுமென்றால் தைரியத்தோடு இருக்க வேண்டும். என்னை தஞ்சம் அடைந்து விட்டாய் அல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன் பயணம் என்னை நோக்கி இருக்கட்டும். மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். எதற்கும் கலங்காதே. உன் அம்மா உன்னோடு இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.